போக்கிரி மற்றும் பஞ்சதந்திரம் படத்துல குழந்தை நட்சத்திரமா நடிச்சு புகழ் பெற்றவங்க மாஸ்டர் பரத். சென்னையை சேர்ந்த இவரு வேளாங்கண்ணி ஸ்கூல்ல படிக்கும்போது பல்வேறு கல்ச்சுரல்ஸ் நிகழ்ச்சியில கலந்துகிட்டு அசத்துவாரு. இதை பார்த்த இயக்குனர் ஒருத்தர் தன்னுடைய நைனா படத்துல குழந்தை நட்சத்திரமா அறிமுகப்படுத்தினாரு. பஞ்சதந்திரம் படம் மூலமா இவர் அடையாளப்படுத்தப்பட்டாரு. அதுக்கப்புறமா போக்கிரி படம் பட்டி தொட்டி எல்லாம் பிரபலமாச்சு. இதுக்கப்புறமா தமிழ் தெலுங்குன்னு ஐம்பதுக்கும் மேற்பட்ட படங்கள்ல நடிச்சிருக்கிற இவரு இப்போ வளர்ந்து வாலிப வயதை எட்டியிருக்காரு. கடைசியா இஞ்சி இடுப்பழகி படத்துல அனுஷ்காவுக்கு தம்பியா நடிச்சிருந்தாரு. போக்கிரியில குண்டா இருந்த பையன் இப்போ வெயிட்ட குறைச்சு ஸ்லிம் ஆயிட்டாரு. தொடர்ந்து பல்வேறு வாய்ப்புகள் வந்தாலும் அதெல்லாம் ஏத்துக்காம சினிமாவை விட்டு விலகிதான் இருக்காரு. இப்போ ரோபோட்டிக் சம்பந்தமான படிப்பை படிச்சுட்டு இருக்காராம். நிறைய இயக்குநர்கள் தேடி வந்தாலும் அது படிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா தான் நடிக்கிறத பத்தி முடிவு செய்யணும்னு சொல்லிட்டாராம். இப்படி இந்த குண்டு பையன் சினிமா விட்டு விலகி இருக்காங்களாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்தின கமெண்ட்ஸை போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.